நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒருவரை ஏமாற்றி விட்டு நீங்கள் காணும் இன்பம் நீண்ட நாள் நீடிக்காது சார். அது துன்பமாய் ஒரு நாள் மாறியே தீரும். ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் ஏமாற்றி விடலாம், ஆனால் அந்த இறைவனை நீங்கள் ஏமாற்றவே முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சாதாரணமாக ஒருத்தர் நடந்து போயிட்டு இருப்பார் சார், நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய. ஒன்றுமே இல்லாத வெறும் மண்ணு மாதிரி இருந்திருப்பான் அந்த ஆள். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பொருளாதார வளர்ச்சி பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கும் சார். மற்றவர்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில், மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில் அவருடைய வாழ்க்கை தரம் மாறி போயிருக்கும் சார். இதெல்லாம் எப்படி சார் நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை யாருமே மதிச்சு இருக்க மாட்டாங்க சார். அவருக்கு ஒரு பின்புலமே இருந்திருக்காது, பொருளாதார பின்புலமே இருக்காது அவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் மிகப்பெரிய அளவில் பேசப்படுவான் சார் பொருளாதார வளர்ச்சியில். அதுதான் அந்த ராகு தசன்னு ஒன்று வரும் சார். அந்த ராகு மாபெரும் வெற்றிகளையும் மாபெரும் வெற்றியாளர்களையும் உருவாக்கக்கூடிய உன்னதமான பிளானட் சார். அது அற்புதமான சிறப்பான கிரகம். ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு நன்றாக அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் கொட்டி கொடுக்காம போயிடா சார். சார் இதெல்லாம் நிழல் கிரகங்கள் சார். ராகு கேதுனவே நிழல் கிரகங்கள். ராகுனாவே அதீத தன்னம்பிக்கை வந்துடும் சார். ராகு தசை வருதுனாக்கா அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பேரசையை தூண்டி தூண்டி விட்டு விடாமுயற்சியுடன் ஒரு வெறியுடன் ஒரு வேலையை அடைந்தே தீர்வது என்ற ஒரு உத்வேக தன்மையை கொடுத்துரும் சார். அந்த உத்வேக தன்மையின் மூலமாக, தன்னம்பிக்கையின் மூலமாக, அதிகமான தன்னம்பிக்கையின் மூலமாக மிகப்பெரிய அளவில் பொருளாதார உச்சத்தை அவங்களுக்கு கொடுக்காம போகாது சார் இந்த ராகு தசை. சார் இந்த ராகு தசை எந்த மாதிரியெல்லாம் உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் அள்ளி கொடுக்கும், மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுக்கும். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் கொடுத்து மற்றவர்கள் அண்ணாந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவில் கொடுக்க வேண்டும் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறீங்க. அதே மாதிரி எந்தெந்த இடங்களில் ராகு அமர்ந்து உங்க ஜாதக கட்டத்தில் தசா வந்தா தொடர் தோல்விகளையும் துயரங்களையும் வேதனைகளையும் கொடுத்து வேடிக்கை பார்ப்பார்ன்றது சொல்றேன் பாருங்க சார். சார் இந்த ராகு தசை மிகப்பெரிய அளவில் ஒரு ஜாதக கட்டத்தில் அந்த மனிதனுக்கு ராகு தசை வரும் சொல்ல கொட்டி கொடுக்க வேண்டும் என்பது எழுதப்பட்டிருந்தா நான் சொல்லும் இந்த விதிமுறையில் உங்க ஜாதக கட்டத்தில் ராகு அமர்ந்திருக்கணும் சார். சார் ராகுன்னாவே மிகப்பெரிய அளவில் கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான பிளானட் சார். உங்க ஜாதக கட்டத்துல இயற்கையான சுப கிரகங்கள் வீட்டுகளில் அமர்ந்திருக்கணும் சார். இயற்கை சுப கிரக வீடுகளில் அமர்ந்திருக்கணும் சார். இயற்கை சுபகிரக வீடுன்னா எது சார்னு கேட்டீங்கன்னாக்கா, சார். குருவோட வீடு, குருவோட வீடு எது? மீனம், தனுசு, உச்சம் பெறக்கூடிய கடகராசி கூட எடுத்துங்க. இந்த இடங்களில் குரு அம குருவோடன் சேர்ந்த ராகு அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அல்லது குரு பார்த்த ராகு இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்காம போவா சார். அதற்கடுத்து சுக்கிரனுடைய வீடுகளான, இதுவும் ஒரு சுபகிரக வீடு சுக்கிரன், சுக்கிரனோட வீடுகளான ரிஷபம், துலாம் இந்த இடங்கள்ல ராகு அமர்ந்திருக்கிறோம். அதற்கடுத்து மிதுனம், கன்னி என்று சொல்லக்கூடிய புதனின் வீடுகளில் அமர்ந்திருக்கணும் சார் ராகு. அதற்கடுத்து சந்திரனின் வீட்டிலே அமர்ந்திருக்கலாம். அதாவது ரிஷப ராசியில இருக்கலாம் அல்லது கடக ராசியில இருக்கலாம். ஆனால் அது பாவத்துவமாக இருக்கக்கூடாது. சந்திரன் தேய்பிறை சந்திரனா இருக்கக்கூடாது. அதற்கடுத்து பாருங்க, ராகு சுக்கிரனுடன் அல்லது குருவுடன் சேர்ந்து இருந்தால் குறிப்பிட்ட அளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கணும், குறிப்பிட்ட தொலைவில் இருக்கணும். ரொம்ப ஒரு மிக நெருக்கமாக அமர்ந்து இருக்கக்கூடாது சார். ராகுடன் சுக்கிரனும் குருவும் நெருக்கமுடன் அமர்ந்திருந்தால் அந்த சுக்கிரனும் ராகு வக்ரம் பெற்றிருக்கணும் சார். உங்க ஜாதக கட்டத்துல ராகு எந்த இடத்துலனா இருக்கட்டும் சார், சுக்கிரன் பார்வை இருக்கா, குரு பார்வை இருக்குதான்னு உறுதிப்படுத்திக்கிங்க. அப்படி சுக்கிரன் பார்வை இருக்கு சார், குரு பார்வை இருக்கு சார் அப்படின்னாக்கா வீடு கொடுத்தவன் எப்படி இருக்காருன்னு பாருங்க. அடுத்த பாயிண்ட், அடுத்த விதி, ராகு எந்த இடத்தில் இருந்திருக்கிறாரோ அதற்கு வீடு கொடுத்த கிரகம் எந்த விதத்திலும் கெட்டு போய் இருக்கவே கூடாது சார். அப்படி கெட்டு போகாமல் உச்சதாரையிலேயோ அல்லது ஆட்சி பெற்றோ ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் அமர்ந்து அந்த ராகுவை குருவோ சுகர் சுக்கிரனோ பார்த்திருந்தால் மிகப்பெரிய அளவில் இவர்களுக்கு அந்த ராகு தசை வந்து கொட்டி கொடுக்காம போகாது சார். மற்றவர்கள் வியக்கத்த வகையில் கட்டாயம் கொடுத்தே ஆக வேண்டும் சார். அப்படி இல்லை சார்னாக்கா உங்க ஜாதக கட்டத்துல மேஷ ராசியில் ராகு அமர்ந்திருக்கா பாருங்க, ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கா பாருங்க, கடக ராசியிலாவது அமர்ந்திருக்கா பாருங்க சார், கன்னி ராசியில் அமர்ந்திருக்கா பாருங்க, அல்லது மகர ராசியில் அமர்ந்திருக்கா பாருங்க. அப்படி அமர்ந்திருந்தால் அந்த வீடுகளில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு உங்க லக்னத்திற்கு மூன்றாம் இடமாகவோ ஆறாம் இடமாகவோ பத்தாம் இடமாகவோ பதினோராம் இடமாகவோ அமர்ந்திருக்கணும். அப்படி அமர்ந்திருந்தால் உங்கள் லக்னத்திற்கு ஆறு மூன்று ஆறு பத்து பதினோராம் வீடுகளாக அமர்ந்து அந்த வீடு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரமாக இருந்ததே என்றால் மிகப்பெரிய அளவில் சிறப்பான பலன்களை வாரி வழங்கியே ஆக வேண்டும் சார். அதற்கடுத்து உங்க ஜாதக கட்டத்துல ராகு இருக்கிற இடத்துல, ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டில் தர்ம கர்மாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியோ பத்தாம் வீட்டு அதிபதியோ தொடர்பு பெற்றுக்கணும். அதாவது ராகு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்தால் பத்தாம் வீட்டு அதிபதியோ இல்லை ஏழாம் வீட்டு அதிபதியோ நான்காம் வீட்டு அதிபதியோ தொடர்பு பெற்றுக்கணும் சார். அல்லது ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறது என்றால் ஏழாம் வீட்டதிபதியோ பத்தாம் வீட்டதிபதியோ நான்காம் வீட்டதிபதியோ தொடர்பு பெற்றிருக்கணும். திரிகோணத்தில் அமர்ந்திருந்தால் கேந்திர ஸ்தானத்தினுடைய தொடர்பு பெற்றிருக்கணும். கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் திரிகோணாதிபதிகள் தொடர்பு பெற்றிருக்கணும் சார். ஆனால் அதே சமயத்தில் அந்த தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் பாவ கிரகங்களாக இருந்து, இயற்கை பாவ கிரகங்களாக இருந்து ராகுவுடன் சேர்ந்து இருக்கவே கூடாது சார். அப்படி சேர்ந்து இருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். லக்னத்திற்கு பாவ கிரகங்களா இருக்கும், அது தர்ம கர்மாதிபதியாக வரும், ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வரும், பாவ கிரகமா, இயற்கை பாவ கிரகமா இருக்கும். ஆனால் லக்னத்திற்கு சுபரா இருப்பாங்க அவங்க சார். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு கடக லக்னம் வைங்க. கடக லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டதிபதி செவ்வாயா வருவார், பத்தாம் வீட்டதிபதி செவ்வாயா வருவார். இவர் வந்து லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி கடக லக்னத்திற்கு. ஆனால் இப்ப பத்தாம் வீட்டுல ராகு இருக்குன்னு வைங்க. கடக லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் ராகு அமர்ந்து கூடவே செவ்வாய் அமர்ந்திருக்காருன்னு வைங்க. அப்போ பத்தாம் வீட்டில் ராகு அமர்ந்தால் நான் சொல்லும் விதிப்படி ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் யோகத்தை கொடுக்கணும் இல்லையா? இவர்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது சார். மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்து சொல்லொன்னா துயரத்தை கொடுத்து வேதனைகளையும் சோதனைகளையும் தான் கொடுக்கும். அப்படி அமர்ந்திருந்தால் குரு பார்வை இருக்கணும் சார். அந்த ராகுவிற்கு குரு பார்வை இருந்தால் மிகப்பெரிய அளவில் ராஜயோகத்தை கொட்டி கொடுத்துரும் சார். அதனால்தான் லக்னத்திற்கு சுபகிரகங்களா இருக்கும், ராஜயோகாதிபதியா இருக்கும். ஆனா ராகுவிற்கு எதிரியா இருக்கும், இயற்கை பாவ கிரகங்களா இருக்கும் சார். இப்படிலாம் சேர்ந்து அமர்ந்து இருக்கவே கூடாது உங்க ஜாதக கட்டத்துல சார். உங்க ஜாதக கட்டத்துல சந்திரனுடன் ராகு சேர்ந்து அமர்ந்து இருக்கவே கூடாது சார். இது வந்து சந்திரனுடன் ராகு சேர்ந்து இருந்தால் மனநல பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதாவது அம்மாவை பாதிக்கும், தாயாரை கடுமையாக பாதிக்கும்னு அர்த்தம். சூரியன் ராகு சேர்ந்து இருக்கான்னு பாருங்க. சூரியன் ராகு சேர்ந்து இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய தந்தையை பாதிக்கும்னு அர்த்தம். தந்தையாரை பாதிக்கும், தந்தையுடைய வளர்ச்சியை பாதிக்கும். செவ்வாய் ராகு இணைவு பெற்றிருந்தால் உங்களுடைய சகோதரரை பாதிக்கும் சார். உங்களுடைய பூமி லாபங்களை பாதிக்கும், சகோதரரை கண்டிப்பாக பாதிக்கும்னு அர்த்தம் சார். இப்படிலாம் இருந்தால் சந்திரன் ராகு, செவ்வாய் ராகு, சூரியன் ராகுலாம் இருந்தால் கண்டிப்பாக பிளட் டெஸ்ட் பண்ணிக்கணும் சார். நீங்கள் பிளட் டெஸ்ட் கண்டிப்பாக பண்ணிக்கணும் சார். அது மட்டும் இல்லை, ஒரு ராகு தசா உங்களுக்கு வருதுன்னு வைங்க, அந்த ராகுவை நல்ல இடங்களில் அமர்ந்திருந்தாலும் அந்த ராகுவை இயற்கை பாவ கிரகங்களான ராகுவோ சனியை பார்க்கவே கூடாது சார். ராகு பார்த்த சனி கண்டிப்பாக சோதனை கொடுக்கும். ராகுவை பார்த்த செவ்வாய் கண்டிப்பாக சோதனையும் வேதனைகளையும் தான் சார் கொடுக்கும். இதெல்லாம் எழுதப்பட்ட விஷயத்துல மாற்றவே முடியாது. ஆனால் தான் ராகுவிற்கு எந்த விதமான பாவ கிரகங்கள் சேர்க்கையோ, அதாவது சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை இருக்கவே கூடாது. சுப கிரகங்களின் பார்வை நிச்சயம் இருந்தால் மட்டுமே இந்த சோதனைகளிலும் வேதனைகளிலிருந்து தப்பிக்க முடியும்.
சார். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது சார். ஒரு ஜோதிடர், நல்ல ஜோதிடர் ராகு தசை கேது தசை மட்டும் கரெக்டாக கணித்து சொல்லிட்டாருன்னு வைங்க, அவர் தான் சார் டாப் ஜோதிடர், நல்ல ஜோதிடர்னு அர்த்தம். அதனால் இந்த ராகு தசை உங்களுக்கு வருதா பாருங்க. நான் சொல்லும் இது விதிப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு பார்வையோ சுக்கிரன் பார்வையோ ராகு பெற்று ராகுவிற்கு வீடு கொடுத்த வீட்டதிபதியும் நல்ல நிலையில் அமர்ந்து ஆட்சியாக உச்சமாக அமர்ந்து சாரம் கொடுத்தவனும் ராகுவிற்கு மறையாமல் வீடு கொடுத்தவனுக்கும் சாரம் கொடுத்தவனும் ஒன்றுக்கொன்று மறையாமல் உங்க ஜாதக கட்டத்தில் மட்டும் அமர்ந்து லக்னாதிபதியும் பலம் பெற்று அமர்ந்து விட்டால், அது மட்டுமல்ல ராகுவிற்கு நான்கு கேந்திரத்திலும், ராகுவிலிருந்து ராகுவிற்கு நான்காம் இடத்திலும், ராகுவிற்கு ஏழாம் இடத்திலும், ராகுவிற்கு பத்தாம் இடத்திலும் ஒரு கிரகங்கள் அமர்ந்து ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் பலமாக இருந்து அது குரு பார்வையில் அமர்ந்து உங்களுக்கு ராகு தசை மட்டும் வந்துடுச்சுன்னா போதும் சார், மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை தரம் நிச்சயம் உயரும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. இப்படிப்பட்ட விதிகளை, நான் சொல்லும் விதிகளை அமர்ந்து உங்களுக்கு ராகு தசை வந்ததுன்னா மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் அண்ணாந்து போற்றத்தக்க வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுத்தே ஆக வேண்டும் சார். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.